ஹாய் நண்பா, நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் dear lottery guessing போட்டுருக்கோம், Kerala lottery guessing போட்டுருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் நண்பா எடுத்துகிட்டு இருக்கோம். எனி ஒரு ஷோ இல்லைனாலும் any two show three show compulsory வெற்றி எடுத்துகிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். போர்டு பாருங்கள், பி போர்டு நாலு ஒன்பது, ஆல் போர்டு ஜீரோ ஆறு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் நாலு ஆறு ஒன்பது ஆறு நாலு ஜீரோ ஒன்று ஒன்பது ஒன்று நாலு நாலு ஏழு அஞ்சு ஒன்று ஒன்று அஞ்சு ஒன்பது நாலு ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று ஜீரோ அஞ்சு ஆறு ஆறு அஞ்சு நண்பா. பாக் பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், நாலு நாலு ஜீரோ ஒன்பது ஜீரோ நாலு ஆறு நாலு ஒன்பது ஒன்று நாலு ஜீரோ நாலு ஒன்று ஆறு மூணு ஒன்று அஞ்சு. எனக்கு ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா நாலு ஏழு ஜீரோ நாலு ரெண்டு ஜீரோ ஒன்பது ஆறு அஞ்சு அஞ்சு ஒன்று ஆறு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணக்கில் இருந்தால் ட்ரை பண்ணிக்கங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ஒன்று ஆறு B board all board zero ஒன்று, ஏபிஎஸ் பிசி பாருங்கள் ஒன்று மூணு அஞ்சு ஒன்று ஜீரோ மூணு ஏழு ரெண்டு ஒன்பது மூணு அஞ்சு மூணு ஜீரோ ஏழு அஞ்சு ரெண்டு மூணு நாலு ஆறு ரெண்டு ரெண்டு ஆறு ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்று நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள், நாலு ரெண்டு அஞ்சு ஒன்பது ரெண்டு அஞ்சு ரெண்டு அஞ்சு மூணு நாலு ஆறு அஞ்சு ஏழு ரெண்டு அஞ்சு ஏழு ஏழு அஞ்சு ஒன்று ஜீரோ மூணு ஜீரோ ஒன்று ஏழு ரெண்டு ஒன்று ஜீரோ ஒன்பது அஞ்சு ஏழு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ட்ரை பண்ணிங்க நண்பா. நல்லா ஒரு தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. சேனலில் எப்படியும் ரெண்டு ஷோ இல்லைன்னா மூணு ஷோ நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கலாம் நண்பா. அதனால் ப்ளே பண்ணுற நண்பர்கள் கம்மியாக ப்ளே பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க நல்ல ஒரு வழி இருக்குது நண்பா. இன்றைக்கி நல்ல ஒரு மெத்தடில் தான் போட்டிருக்கேன். இது நம்மளுக்கு ஒரு சேம் மெத்தடில் தான் வந்துகிட்டு இருக்கிறதுனால சேம் நம்பர்ஸே நம்மளுக்கு வர அதிக சான்ஸ் இருக்குது. அதனால நல்ல ஒரு மெத்தட் தான் நண்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. ஆறு மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள், சி போர்டு மூணு ஒன்று, ஆல் போர்டு அஞ்சு ஜீரோ, ஏபிஎஸ் சிபிசி பாருங்கள் அஞ்சு மூணு எட்டு அஞ்சு அஞ்சு ஏழு ஒன்று அஞ்சு ஆறு அஞ்சு ரெண்டு அஞ்சு ஒன்று மூணு ஏழு மூணு ரெண்டு மூணு. எனக்கு சாங்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு ஏழு எட்டு ஜீரோ மூணு மூணு ஜீரோ. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு அஞ்சு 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 மூணு எட்டு மூணு ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ரெண்டு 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 நாலு நாலு ஆறு ஜீரோ. எங்கள் ஸ்ட்ராங் பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு மூணு ஏழு ஜீரோ ஆறு ஒன்று அஞ்சு ஏழு மூணு அஞ்சு ஜீரோ நண்பா. லோ ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. ஒரு கண்டிப்பாக இருந்தால் மட்டுமே எடுத்துங்க நண்பா.
எட்டு மணி கெஸிங் என்ன பாருங்கள். பி போர்டு எட்டு ஆறு, ஆல் போர்டு ஏழு அஞ்சு, ஏபிஎஸ் பிசி பாருங்கள் ஆறு ஏழு ஒன்று ஏழு அஞ்சு ஏழு ரெண்டு அஞ்சு ரெண்டு ஆறு ஜீரோ ஏழு ஜீரோ ரெண்டு ஒன்று ஏழு ஒன்று ஆறு அஞ்சு. எனக்கு ஸ்ட்ராங் பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு அஞ்சு ஏழு நாலு மூணு மூணு நாலு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் ஏழு அஞ்சு ஒன்று ரெண்டு எட்டு ஒன்று ஏழு ஆறு ஒன்பது ஏழு நாலு ஏழு ரெண்டு ஏழு ரெண்டு ரெண்டு நாலு ஏழு ஆறு. எனக்கு ஸ்ட்ராங் பார்த்தீங்கன்னா ஆறு ஜீரோ நாலு நாலு மூணு ஒன்று ஏழு அஞ்சு நாலு எட்டு நாலு ஆறு ஒன்பது. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. வெற்றி இருக்கு நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்க நண்பா. அவங்களும் நல்லா வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் உங்களால் ஒரு உதவி பண்ணுங்க நண்பா. ஓகே நண்பா, thank you நண்பா. வாட்சிங் பண்ணுங்க.